Friends, welcome to yoga channel. நம்ம yoga's channel இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து சிக்கன் சிந்தாமணி. அதாவது வந்து நான் தேங்காய் போடாமல் வரமிளகா மட்டும் போட்டு நல்லா உப்பு கறி மாதிரி இருக்கும். இது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரசம் இதெல்லாம் எப்படி பார்க்கலாம் பார்க்கலாம் வாங்க. இங்கே சிக்கன்லாம் எல்லாமே நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து சிக்கன் வறுவலுக்கு கிரேவிக்கு, இது வந்து சிக்கன் சிந்தாமணிக்கு. நல்லா இப்போ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு சூடான ரசம் சுருக்குன்னு வச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த பக்கம் வந்து சாப்பாடு நான் ஒன்றரை டம்ளர் சாப்பாடு வச்சுட்டேன், குக்கரில் வச்சுட்டேன். இன்றைக்கி சட்டியில் வைக்கல, குக்கரில் வச்சுக்கோங்க, குக்கரில் வச்சுட்டேன். இதே ஆன் பண்ணி விட்டுலாம். இந்த பக்கம் வந்து சிக்கன் கிரேவிக்கு, இந்த பக்கம் வந்து உப்பு கறிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு ஆன் பண்ணி விட்டுலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வறுவலுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். இங்கே வந்து சிக்கன் சிந்தாமணிக்கு, இது சிந்தாமணி மாதிரி இருக்கும், உப்பு கறி மாதிரி இருக்கும், ரெண்டு இதாக இருக்கும். ஏன்னா நான் தேங்காய் போட மாட்டேன், தேங்காய் போடாமல் செய்வேன். கொஞ்சமாக எண்ணெய் போதும். இதுலேயும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டுக்குமே கடுகு சேர்த்து விட்டுலாம். கடுகு நல்லா பொரியட்டும். சின்ன வெங்காயமும் கொஞ்சம் பெரிய வெங்காயம், இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் கொஞ்சம், இந்த பக்கம் வந்து நம்ம சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் இது கொஞ்சம். வேறு எந்த காரம் இதுக்கு சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம இதுலேயும் ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம் வறுவலுக்கு. அது மட்டுமே காரத்துக்கு, மற்றபடி நம்ம மசாலா எதுவுமே அந்த உப்பு கறிக்கு வந்து நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வந்து பள்ளிப்பாளைய சிக்கன் ஃப்ரெண்ட்ஸ். பள்ளிப்பாளைய சிக்கனுக்கு வந்து நிறைய வந்து வரமிளகா சேர்ப்பாங்க. நான் வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். ஏன்னா வரமிளகா நிறைய சேர்த்தோம்னா காரம் உங்களுக்கு வந்து ஒத்துக்கிறது இல்லை. அதனால வந்து கம்மியாக சேர்த்துருக்குறேன். நீங்கள் வேணால் காரம் நல்லா வரமிளகா நிறையா சேர்த்துக்குங்க. இது பள்ளிப்பாளைய சிக்கனுக்கு. கடைசியில் வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி போடுவாங்க. நான் தேங்காவும் சேர்க்க மாட்டேன், நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். இந்த கிரேவிக்கு வந்து நம்ம இப்போ தக்காளி ஒரே ஒரு தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியிலே இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து விட்டுடலாம். ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதுக்கு சேர்த்துடலாம் கிரேவிக்கு. இந்த பக்கம் வந்து பள்ளிப்பாளைய சிக்கனுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். பள்ளிப்பாளைய சிக்கனுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இந்த கிரேவிக்கும் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். போட்டு நல்லா வதக்கட்டும். இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதுக்குள்ள சிக்கன் மட்டும் தான் சேர்க்கணும். கருவேப்பிலையும் சிக்கன் மட்டும் சேர்த்து விட்டா நல்லா மஞ்சத்தூள் நல்லா சுருள சுருள வெந்து இறக்கிட்டோம்னா நமக்கு பள்ளிப்பாளைய சிக்கன் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பள்ளிப்பாளைய சிக்கனுக்கு வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சிக்கன் சேர்த்து விட்டா நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாத்தையும் கட் பண்ணணும். பெரிய பெரிய பீஸாக இருக்கக்கூடாது. பள்ளிப்பாளைய சிக்கனுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது.
இப்போ மஞ்சத்தூள் பே சேர்த்து விட்டுறலாம். இப்போ நம்ம பள்ளிப்பாளைய சிக்கனுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம கிரேவிக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் வந்து கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அதாவது பிரியாணிக்கெல்லாம் அரைப்போம் பாருங்கள், அந்த மசாலா. இதில் நீங்கள் ஸ்பைசஸ் வேணுன்னா சேர்த்துக்கோங்க. தாளிக்கிற போது நான் இந்த மாதிரி பொடி அரைச்சி வச்சுருக்கனால அந்த கிரேவிக்கு இது மட்டும் அரை ஸ்பூன் போடுவேன். அவ்வளோதான். நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இது நல்லா வேகட்டும். அதாவது நல்லா வதங்கிடணும் இதெல்லாம். இப்போ இந்த பக்கம் வந்து சிக்கனை நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போயே தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா தண்ணி இந்த த இதுலேயே சுருள சுருள கிண்டிட்டு நம்ம கடைசியில் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்க்கணும். இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், தம்பி கொஞ்சம் சில்லி வேணுன்ட்டேன், அதனால் கொஞ்சம் சில்லிக்கு எடுத்து வச்சுட்டேன். அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்குறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு இப்போ கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு வச்சுருவோம். இந்த சிக்கன் வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுங்க. ஒரு ஸ்பூன் போடு. ஏன்னா அவங்களுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா போட்டு பொரிச்சு கொடுத்துடலாம். பிடிக்குமா? இப்போ வந்து சிக்கன் மசாலா இதுதான் சேர்க்க போகிறேன். போட்டோம்னா அவ்வளோதான். நமக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ வந்து சிக்கன் மசாலா இதை அப்படியே கொடுத்துட்டோம்னா தம்பி நல்லா பிசைஞ்சு கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சுருவான். இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள் லைட்டாக, உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. அவங்க அப்பா அவனை வீடியோ எடுத்துகிட்டே அவன் சிரிச்சுட்டே இருக்கான். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வந்து இப்போ சிக்கன் சேர்த்துடலாம். நல்லா வதங்கிருச்சு தக்காளி பூண்டு எல்லாமே. தம்பியை வீடியோ எடுக்கணுன்ட்டே அவர் பக்கத்தில் போய் நிற்க அவன் கொஞ்சம் வெக்கப்படுறான் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு இப்போ சில்லி வேணும்னு இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். சரி பாவம் பையன் சாப்பிட்டு போகிறான். அவனுக்கு சில்லி இந்த மாதிரினா ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்போ நல்லா வதக்கி விட்டு இதில் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை போட்டோம்னா அது வாட்டுக்கு நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா சே சேர்த்துட்டோம்னா நமக்கு ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. நல்லா ரசம் மட்டும் இன்னும் வைக்கணும். நல்லா ரசம் வச்சிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ கஸ்தூரி மேத்தி நல்லா கஸ்தூரி மேத்தி இப்போ போட்டாத்தையும் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து எப்படி இருக்குது டேஸ்ட்டு, கடையில் வாங்குறது மாதிரி டேஸ்ட் இருக்கா? அது பூரா இவன் கண்டுபிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம கஸ்தூரி மேத்தி போட்டு போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா கசக்கி விட்டு போடுங்க. நல்லா நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக போதும், ரொம்ப வேண்டாம், கசப்படுச்சுற அப்புறம் இவ்வளவு போதும். இப்போ வந்து பாப்பா வந்து நம்ம மாடி தோட்டத்தில் முருங்கைக்காய் இருந்துச்சு
சரி. ஆ.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சில்லிக்கு பிசைஞ்சாச்சு. இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருந்த முருங்கைக்காய் பாப்பா பறிச்சுட்டு வந்துருச்சு. எடுக்க ரெண்டு தண்ணியை கொட்டி விட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பள்ளிப்பாளைய சிக்கனை பார்த்துடலாம். சிக்கன் பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இன்னும் ஒரு கொஞ்சம் வந்து தண்ணி சுருண்டட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரை டம்ளர் தண்ணி சேர்த்தா போதும். வேறு எந்த மசாலாவும் இதில் சேர்க்கக்கூடாது, இது மட்டும்தான். இன்னும் தண்ணி சேர்த்தோம்னா அந்த தண்ணியில் வந்து அப்படியே நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வரும் பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். இந்த மாதிரி தான் குட்டி குட்டியாக இருக்கணும் பள்ளிப்பாளைய சிக்கனுக்கு, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், போதும். இந்த அளவுக்கு தண்ணி போதும். இந்த தண்ணியிலே நல்லா வெந்து நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சுன்னா நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பராக. இதில் வந்து தேங்காய் கட் பண்ணி போடுங்க. நான் தேங்காய் கட் பண்ணி போட மாட்டேன், பார்த்தா சாப்பிட மாட்டாங்க. இதில் தேங்காய் போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் மல்லித்தழை சேர்த்து கொஞ்சமாக நான் சீரகம் சேர்ப்பேன் எப்பயுமே, ஜீரகம் சேர்த்து இறக்கிடலாம். இந்த பக்கம் வந்து சிக்கன் கிரேவி நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வீட்டு மசாலா சேர்த்துடலாம். வீட்டு மசாலா சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூனு, ரெண்டு, அவ்வளோதான். நல்லா சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்லா வேக வச்சுட்டா நமக்கு சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். வேறு எந்த இதுலேயுமே நம்ம வீட்டு மசாலா மட்டும்தான் சேர்ப்பேன். இப்போ சாப்பாடு விசில் வரப்போகுது. இது வந்து அஞ்சு நிமிஷம் மசாலாலே வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தண்ணி சேர்த்துடலாம். நல்லா அந்த மசாலாவோட கொஞ்சம் வெந்துருச்சு பாருங்கள் கிரேவி. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெந்து வர்றது கரெக்டாக இருக்கும். இப்போ இதுலேயே வந்து நம்ம வந்து குழம்பா வேணும்னா கொஞ்சம் தேங்காய் சோம்பு இதுக்கெல்லாம் அரைச்சி ஊற்றலாம். நான் எதுவுமே வேண்டாம், அவ்வளவுதான். மல்லித்தழை சேர்த்து கடைசியில் இறக்கிடுவேன். நமக்கு சிக்கன் கிரேவி சூப்பராக கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் போட்டு எடுக்கணும், நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சாப்பாடு வந்து விசில் மூணு வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் பாருங்கள். இங்கே வந்து ரசத்துக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. தக்காளி பழம், வெள்ளைப்பூடு, சீரகம், கருவேப்பிலை கொஞ்சம் எல்லாமே போட்டு பெருங்காயத்தூள் போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்னா நமக்கு ரெடி ஆயிரும். மல்லித்தழை சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது. இந்த பக்கம் வந்து நமக்கு பள்ளிப்பாளைய சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுவே ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குது. கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா வேகட்டும். நான் சிம்மில் வச்சு விட்ருக்கேன். சிம்மில் வச்சாத்தே நல்லா வேகும். ஆனில் வச்சோம்னா கொஞ்சம் தீஞ்சிரும். ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டுமே இருக்கட்டும், அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வரமிளகா போட்டு ப கருவேப்பிலை போட்டிருக்கேன். இங்கே அரைச்சி வச்சுருக்க ரசத்தை ஊற்றிடலாம். பெருங்காயத்தூள் மெட்டாப்பில் போட்டு ஊற்றிட்டு அவ்வளோதான். நல்லா நுர கட்டவும் நம்ம ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நமக்கு நல்லா இருக்கும் பாருங்க கிரேவி. இந்த மாதிரி எப்படி இருக்குங்க பாருங்க. இப்போ வந்து மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாதத்தோட இந்த ரசத்தோடய வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ மூடிட்டு மூடி வச்சுட்டு இந்த பக்கம் மாற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் சிந்தாமணி பாருங்கள் நமக்கு எப்படி ரெடி ஆயிருக்கு பாருங்க.
அந்த மஞ்சத்தூள் அந்த வரமிளகா எல்லாமே எதுவுமே தெரியல வருங்க. வரமிளகாவெல்லாம் நான் போட்டது கம்மி தான் வரமிளகா. நீங்கள் வேணால் எச்சா போட்டுக்கோங்க. நான் போட்டது ம வரமிளகா கம்மி. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் நான் மஞ்சத்தூள் போட்டு அரைப்பேன். அதனால தான் எனக்கு வந்து இந்த இவ்வளோ மஞ்சளாக இருக்குது. வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கன் சிந்தாமணிக்கு வந்து சீரகம் சேர்க்க மாட்டாங்க, ஆனால் நான் சீரகம் சேர்ப்பேன். நல்லா இந்த மாதிரி கசக்கி விட்டுட்டு இந்த சீரகம் அப்படியே போட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தேங்காய் போடணும். இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பதத்தில் தான் நம்ம ஆஃப் பண்ணணும். ரொம்ப ட்ரை ஆயிடுச்சாக்க நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட. இந்த மாதிரி கிரேவி பதத்தோடு இருக்கும்போதே அந்த சாதத்தோட இந்த சிக்கன் சிந்தாமணி போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் என்னோட மெத்தடில் வந்து நான் சிக்கன் சிந்தாமணி இப்படி தான் செய்வேன். ஏன்னா நம்ம வீட்டில் காரம் அதிகமாக ஒத்துக்கிறதுனால நான் கம்மியாக போட்டு செய்வேன். இந்த பக்கம் வந்து கொத்தமல்லி தழை இப்படி தூவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு சிக்கன் சிந்தாமணி ரெடி ஆயிடுச்சு. இது நான் உப்பு கறின்னு சொல்லுவேன், சிக்கன் சிந்தாமணின்னு நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அந்த பக்கம் ரசம் கொஞ்சமாக நம்ம கொஞ்சமாக மட்டும் இப்போ சில்லி பொரிச்சு காமிக்கிறேன். ஏன்னா பசங்க வந்து இதை சாப்பிட்டு கொஞ்சம் நைட் சாயங்காலமாக ஒரு ஈவினிங் போல் பொரிச்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்டுக்குருவாங்க. அதனால் கொஞ்சமாக மட்டும் இப்போ சில்லி பொரிச்சிடலாம். வாங்க தம்பி பொரிக்கலான்னு எடுத்தேன். தம்பி இப்போ வேண்டாமா, சாயங்காலமாக எங்களுக்கு பொரிச்சு கொடுங்கம்மா, மெத்தில் போய் சாப்பிட்லாம் பொரிச்சு அப்படின்னா சரின்னு வச்சுட்டேன். இப்போ இந்த பக்கம் வந்து நமக்கு உப்பு கறியும் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் சிந்தாமணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து ரசம் நுர கட்ட போகுது. ரசம் இந்த மாதிரி நுர கட்டுறப்ப தக்காளி பழம் வந்து நல்லா பழுத்த பழமாக போட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், ரசமும் நல்லாயிருக்கும். நுர கட்டி கொதிக்க விட்டுறக்கூடாது. கொதிக்க விடாமல் நல்லா கைப்பிடி அளவுக்கு நல்லா கொத்தமல்லி போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணும். அந்த அளவுக்கு தான். இப்போ கொதிக்க விடக்கூடாது, நுர கட்டிடுச்சு நல்லா. இப்போ வந்து நம்ம மல்லித்தழை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரசத்தை ஆஃப் பண்ணி விட்டுறணும். ஏன்னா கொதிக்க விட்டால் ரொம்ப நல்லா இருக்காது ரசம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்னென்ன செஞ்சுருக்குன்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து ரசம் பாருங்கள். நமக்கு ரசம் தான் என்ன எவ்வளோதான் நம்ம மட்டன் சிக்கன் சாப்பிட்டாலும் அந்த ரசம் சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கு எதுவுமே இருக்காது. நல்லா சூப்பரான ரசம். இந்த மாதிரி அரைச்சி வச்சோம்னா எல்லாமே அரைஞ்சிரும், அதனால் நல்லாயிருக்கும். இங்கே வந்து நமக்கு சிக்கன் வறுவலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு நல்லா சூடாக சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் சூடாக சாதமும் ரெடி ஆயிடுச்சு, குக்கர்லேயே வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து சிக்கன் சிந்தாமணி சூப்பராக ரெடி ஆயிருக்கு. அதுமேவும் இன்றைக்கி சிக்கன் சிந்தாமணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ப பக்குவத்தில் தான் நம்ம ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப ட்ரை ரோஸ்ட் பண்ணோம்னா அது ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சூப்பரான சிக்கன் கிரேவி, சிக்கன் சிந்தாமணி, ரசம், சாப்பாடு. இது ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் இது பிளானில் வேறு மாதிரி போட்டிருந்தோம். மெத்தில் போய் வீடியோ எடுக்கலாம்னா டைம் கொஞ்சம் மதியானம் ஆயிடுச்சு, வெயில் அதிகமாகிடுச்சு, அதனால எடுக்க முடியல. கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வீடியோ மொட்டை மாடியில் போடலான்னு இருக்கிறோம். கொஞ்சம் உங்களுக்கு வந்து நிறைய வந்து எல்லாம் கேட்டிருக்கீங்க, அக்கா வேறு மாதிரி நீங்கள் மெத்தடில் வந்து வீடியோ போடுங்க, ஒரே மாதிரி போட வேணாம்னா அது மாதிரி வேறு மாதிரி போட பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Bye friends, thank you.